யோ, உன் பேர் என்னய்யா?
ஆ சார், கார்த்திக் ராஜா சார்.
அது கார்த்திக் ராஜசிங்கா?
ஆ சார், தமிழ்நாட்டுக்கு வந்தோன்னே நாங்க பேரை மாத்தி வச்சுட்டோம் சார்.
யோ, தமிழ்நாட்டுல நீ என்னய்யா வேலை பண்ற?
ஜி, நாங்க நகை கடை வச்சிருக்கு, ஜவுளி கடை வச்சிருக்கு, எலக்ட்ரிக் ஹோல்சேல் தமிழ்நாட்டில் பண்ணிட்டு இருக்கு, எல்லா பிசினஸும் பண்ணிட்டு இருக்கு சார்.
ஆமா, உன் பேர் என்னய்யா?
பையா அஜித் குமார் பையா.
என்னது, அஜித் குமார். சரி, நீ என்ன வேலை பாக்குற?
பையா, நம்ம ஹோட்டல் வேலையே பார்க்குது, கொத்தனாரு வேலை, பில்டிங் வேலையை நல்லா பார்க்குது, விவசாய வேலையும் பார்க்கும் பையா.
அப்ப தமிழ்நாட்டுல பாதி வேலைய நீ தான் பண்ற. நீ என்ன ஊர்ப்பா?
ஐயா, தமிழ்நாடு தாங்க.
நீ என்ன பண்ற?
ஐயா, நாங்கள் எந்த வேலைக்கு போகலைங்க. அரசாங்கம் எதுவும் தருதான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோங்க. ரேஷன் அரிசி மாசமான தர்றாங்க, நிவாரணம் தர்றாங்க, பென்ஷன் தர்றாங்க, மாசமான 1000 ரூபா தர்றாங்க. அதனால் நாங்கள் எங்கேயும் வேலைக்கு போகலைங்க.
என்ன அந்த தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு? பாதி பிசினஸ் ராஜஸ்தான்காரன் பண்ணிட்டு இருக்கான், பாதி வேலைய ஹோட்டல்ல இருந்து விவசாயம் வரைக்கும் அசாம்காரன் பண்ணிட்டு இருக்கான். தமிழன் என்னையா பண்ணிட்டு இருக்கான்?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
எங்க போறியா நாடு, எங்க போறியா நாடு, எங்க போறியா நாடு?
தமிழ்நாடு நாசமாக போகுதுங்க.